எல்லோருக்கும் வணக்கம். அம்மா வீட்டு தோட்டம் ஒரு 3 வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன்னா இது 4வது வீடியோ. இதில் அம்மா இந்த இடம் வாங்கிட்டு வந்த டைமில் இருந்து இப்போ வர என்ன செடியெல்லாம் இருக்குது, ஒரு 40 வருஷம் உள்ள மெமரிஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு மெமரிக்காக அப்படி நான் அந்த அப்போ உள்ள செடிகள் எல்லாமே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அப்படி நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். போர் அடிச்சது அப்படின்னா ஸ்கிப் பண்ணி பாருங்கள். இந்த இடம் வாங்கிட்டு வந்த புதுசில் ஒரு கொய்யா மரம், நிறைய தென்னை மரம், பூவரச மரம் இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது இந்த பூவரச மரத்தில் ஊஞ்சல் கட்டி தருவாங்க. அதில் விளையாண்ட ஞாபகம் அப்படியே இருக்குது. அப்புறமா இந்த பூவரச மரத்தை வெட்டிட்டு வீட்டில் வந்து ஃபர்னிச்சர் அந்த மாதிரி செய்துட்டாங்க. அப்புறம் இந்த வீட்டில் வந்து அவங்க வந்து இது ஜப்பான் பூ அப்படின்னு அந்த காலத்தில் நாங்கள் சொல்லுவோம். இங்கிலீஷில் இதுக்கு பேர் வந்து கைலாடியா. இது வந்து நிறைய கலர்ஸ் வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க. அது வந்து அதுக்கு சீடு வந்து விழுந்து விழுந்து நிறைய வரும். இதில் மஞ்சள் கலரு, பிங்க் கலர், மெரூன் கலர்னும் 4-5 கலர்ஸ் உண்டு. இது அப்படி படர்ந்தே நிறைய இருக்கும். இது அதாவது இது ஒரு 85லேருந்து 90 வரை இந்த பூவை தான் பறித்து கொண்டு கோயிலில் கொண்டு போய் வைப்பாங்க. அப்புறம் அது எப்படி போச்சுனே தெரியலை. எங்கள் ஊரில் யார் வீட்லேயுமே இந்த செடி இல்லை. நான் ஒரு காலேஜ் படிக்கும் போது, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும் போது மைசூர் பிருந்தாவனில் இந்த செடியை பார்த்தேன்னா ஒரு சீடு எடுத்துக்கொண்டு போட்டேன், வரல. இங்கே பஹ்ரைனில் கூட நான் பார்த்துருக்கேன், சீடு எடுத்துக்கொண்டு போட்டிருக்கேன். ஆனால் அந்த செடி வரவே மாட்டேங்குது. இந்த செடியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த 85ல 90 மெமரிஸ் வந்து அப்படியே வந்துடும். அதே மாதிரி 85 90ஸில் வீட்டில் நிறைய கனகாம்பரம் பூ உண்டு. கனகாம்பரம் பூ வந்து நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைம்லலாம் நிறைய பேஸ்கெட் ஃபுல்லாக பறித்து அம்மா வந்து அழகாக தொடுப்பாங்க. எனக்கு அப்போ பூவெல்லாம் தொடுக்க தெரியாது. உங்களுக்கெல்லாம் கனகாம்பர பூவை பார்த்தாலே ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு 90s அந்த டைம்லலாம் கனகாம்பர பூவை சென்டரில் வச்சு நம்ம ரெண்டு சைடுமே மல்லிகை பூவை அப்படியே வச்ச காலமெல்லாம் நமக்கு உண்டு. வீட்டில் வந்து இந்த கிறிஸ்மஸ் டைமில் வந்து குடியெல்லாம் கட்டும் போது எப்போவுமே வீட்டில் இருக்க செடியை தூக்கி வச்சுருவாங்க. இந்த பூ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், லில்லி. இதுவுமே ஃபுல்லாக நிறைய கலர்ஸில் அப்படியே வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளாடியுமே நிறைய செடி நிற்கும். இது வந்து நிஷாஹந்தின்னு ஒரு செடி. இது ரொம்ப ஒரு விசேஷமான செடி, நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ராத்திரி ஒரு 9-10 மணிக்கு அப்புறம் தான் அந்த பூ வந்து விரியும். வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் அந்த பூ இருக்கும். இது அந்த டைமில் இருந்துச்சுது, அதுவும் எப்படி போச்சுன்னே தெரியலை. இந்த செடியெல்லாம் இப்போ பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி நிஷாஹந்தி. அதே மாதிரி வீட்டு இந்த பக்கமும் நிறைய அந்த நெல்லிக்காய் செடி, சீமை நெல்லிக்காய் இருக்குல்ல, அரை நெல்லிக்காய், அது நின்றுச்சுது. வீட்டு என்ட்ரன்ஸில் இந்த பெல் ஃப்ளவர் இருக்குல்ல, நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க பேரினில், அதுவும் நிறைய நின்றுச்சு. இப்போ அதுவும் இல்லை.
இந்த செடி அந்த போகன் வில்லா இருக்குல்ல, பேப்பர் பூ, அதுவும் இப்போ இல்லை. இது வந்து ரொம்ப செடி, இதுவும் நிறைய நிற்கும். அம்மா பறித்து கொண்டு வெஜிடபிள் கடையில் கொடுத்துட்டு அதுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. இதில் ஒரு நல்ல மாதுளம்பழம் செடி நின்றுச்சு, அதுவும் போயிட்டு இப்போ இல்லை. இது ஒரு பொக்கே செடி, அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டு என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி தான் நிறைய செடி நிற்கும். அந்த முல்லைப்பூ செடி நிற்கும். அதில் இந்த ஸ்பைடர்மேன் செடியெல்லாம் அழகாக ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வளர்ப்பாங்க அம்மா. சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளாடியே அழகாக கோலமும் போட்டிருப்பாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பழைய காலத்தில் எவ்வளோ அழகாக இருந்துச்சு, அந்த மெமரிஸ் அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு வெளியேயும் கோலம் போட்டிருக்கோம், வீட்டுக்கு உள்ளாடியும் கோலம் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும். இதுலேயும் இந்த மாதிரி புல்லு புல்லாட்ட ஒரு செடி உண்டு, அதுவும் இப்போ இல்லை. இதில் நிஷாகந்தி கொஞ்சம் காஞ்சி போகுது. இது வந்து ஒரு லில்லி வெரைட்டி தான். இதுவும் எப்போவாவது தான் பூக்கும். அதாவது ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் பூக்கும். இந்த 4 மணி பூ இருக்குல்ல, இதில் வந்து நிறைய இந்த ஒயிட்லேயே பிங்க் கலர் டாட் போட்டு எல்லோ கலர் டாட் போட்டு அப்படின்ட்டு நிறைய கலர்ஸ் வந்து உண்டு. இது வந்து எங்கள் அத்தை வீட்டில் உள்ள செடியை தான் நான் எடுத்தேன். நான் வீடியோ தான் இது. ஏன்னா இந்த செடிகள் எல்லாமே ஒரு நான் வந்து ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு படிக்கும் போது இந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து வீட்டில் நான் இதெல்லாம் வச்சு வளர்த்தேன்னா எப்படின்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அதாவது செடிகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. நான் வீட்டிலேருந்து ஏதாவது செடி கொண்டு போய் கொடுப்பேன், அவங்க எனக்கு ஒரு செடி தருவாங்க. அந்த மாதிரி காலேஜ் படிக்கும் போதுனாலும் சரி, நான் வேலைக்கு போகும் போதுனாலும் சரி, இந்த மாதிரி நிறைய செடிஸ் வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வச்சது. வீடு ஃபுல்லாக சுற்றியே நிறைய செடிகள் இருக்கும். இந்த பேப்பர் பூ தான், ஒயிட் கலர் பேப்பர் பூ தான் எங்கள் அப்பா தாத்தா வந்து வீட்டில் கொண்டு வச்சது, வராமல் போயிட்டு. எனக்கு நிறைய செடிகள் இந்த மாதிரி செடியெலாம் தந்தது கோல்டான ஒரு ஃப்ரெண்டு. இந்த செடியை வந்து ரோஜா பூலெல்லாம் வச்சு நாங்கள் வைப்போம். இலையில உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரோஜா பூலையே நம்ம வந்து இலை வச்சு வைப்போம். அதே மாதிரி அந்த செடியும் வச்சு வைக்கிறது. இது வந்து 1000 சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பஹ்ரைனில் இதில் சின்ன செடி வாங்கினாலே 1000 ரூபா. அப்போல்லாம் இதில் சின்ன கன்று, நமக்கு சின்ன கன்றுனா அது சின்னதாக ஒரு சின்ன துண்டு வச்சா போதும், அழகாக வரும். அப்புறம் நான் ஸ்கூல் படிக்கும்போது ராஜேஸ்வரின்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தா. அவங்க அம்மாவும் நானும் செடி எக்ஸ்சேஞ்ச் பண்ணல ஃப்ரெண்டு. அவங்க வீட்டுக்கு போயாச்சுன்னா உடனே அவள் ராஜேஸ்வரிக்கு செடியிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் அவங்க அம்மாவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. நானும் அவங்க அம்மாவும் செடியை வந்து நிறைய எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். எங்கள் வீட்டு பக்கம் எனக்கு வந்து ப்ளோமி ஆச்சின்னு ஒருத்தவங்க உண்டு. அவங்களும் வீட்டில் எங்கள் ஊரில் தான் ஸ்கூலில் டீச்சராக இருந்தாங்க. அவங்க பொண்ணு பேர் லயலா அத்தன்ட்டு. இப்போவும் என்கிட்ட ரொம்ப நல்லா இருப்பாங்க லயலா அத்தை. அந்த ப்ளோமி ஆச்சி வீட்டில் நிறைய செடி உண்டு. அவங்க எங்கள் வீட்டுக்கு, எங்கள் வீட்டை கிராஸ் பண்ணி போனாலே எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டு செடியை பார்த்து என்கிட்ட வந்து கொஞ்சம் செடி எடுத்துகிட்டு போவாங்க. சொல்லுவாங்க, வீட்டுக்கு வா உனக்கு கொஞ்சம் செடி வச்சுருக்கேன்ட்டு. அப்படி நானும் அவங்க வீட்டுக்கு போவேன். இதெல்லாம் ஒரு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் காலேஜெல்லாம் படிக்கும் போது வேலைக்கு போகும்போதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு குரோட்டன்ஸு, இலை வந்து முறுக்கு மாதிரி, முறுக்கு மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ரெட் கலர், ஒரு மெரூன், டார்க் மெரூன், ப்ரௌன் கலர்னு நினைக்கிறேன். அதில் ஒரு அழகான ஒரு குரோட்டன்ஸ் செடி இருந்துச்சு. எங்கள் வீட்டில் முந்தி நான் ஸ்கூல், காலேஜ், நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வர 2-3 பொம்மேரியன் நாய் நிற்கும். அது இறந்தாச்சுன்னா அடுத்தது வாங்குவாங்க, அடுத்து அந்த மாதிரி. ரொம்ப வீட்டில் வந்து யாரையுமே வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஏதாவது எடுத்துகிட்டு போக விடாது, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு பொக்கே லீஃப், நான் ஆல்ரெடி காட்டினேன்ல. இந்த பொக்கே லீஃபில் வந்து அழகாட்டு நம்ம ஏதாவது பூவெல்லாம் வச்சு நான் கெட்டி யாருக்காவது பர்த்டேனா கிஃப்டெல்லாம் கொடுப்பேனா. இதில் ஒரு ஆரஞ்சு கலர் ஒரு செடி இருக்குது, அதுவும் இப்போ இல்லை, எப்படி போச்சுனே தெரியாது. இந்த லில்லி எப்படின்னா இலையெல்லாம் கம்ப்ளீட்டாக கீழே போயிடும், இட்லி பூ மாதிரி பெருசாக வரும். ஆனால் அது காட்டன் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த செடியுமே இப்போ வந்து வீட்டில் இல்லை. இதுவுமே ஃபுல்லாக இதில் நிறைய கள்ளி வெரைட்டிஸ் இருக்குல்ல, கேக்டஸ் வெரைட்டிஸ், அதுவே நிறைய இதில் உண்டு. இதில் அந்த டைமில் நம்ம வீடியோஸ்லாம் எடுக்க மாட்டோம்ல, அந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோட்டோஸ், அதுவுமே ஒரு ரோலில் போட்டு 32 ஃபோட்டோஸ் எடுப்போம். அது பிரிண்ட் போடக்கே எவ்வளோ பைசா ஆகும்ல. அந்த மாதிரி கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் இருந்ததை அப்படியே மெமரிஸ்க்காட்டு எடுத்து எடுத்து இதில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். இதுதான் அந்த இட்லி பூ டைப்பில் இருக்கக்கூடிய கிழங்கு, உள்ளாடி கிழங்கு தான் உண்டு. பரணின்னு நான் வந்து ஒரு 2 வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன்ல, அந்த ரெண்டும் நம்ம வீட்டில் இப்போ நிற்கிது. இந்த பெரிய பரணி இல்லை, அதுலேயுமே 2-3 பொக்கே வெரைட்டிலலாம் பரணி உண்டு, அதெல்லாம் போயிட்டுது. அப்புறம் இது அந்த லில்லி நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கல்ல, இதில் பிங்க் கலர், இது ஒயிட் கலரு. இது அந்த ஜினோன்னு சொல்கிற நாய்க்குட்டி தான் வீட்டில் முந்தைய நின்னது. அம்மா இந்த கிறிஸ்மஸ் டைம்லலாம் நிறைய இதில் வந்து புல், கம்பம் புல் போட்டு வளர்ப்பாங்க. அதுவுமே அப்படி மெமரிக்கு எடுத்துட்டேன். அதில் ஒரு தென்னை மரம் மாதிரியே ஒரு குரோட்டன்ஸ் உண்டு, அதுவுமே அப்படி மெமரிக்கு வச்சுட்டேன். நான் வீட்டில் வந்து நிறைய அப்பா வந்து நான் ஒரு 5th ஆமாம் அந்த வீடு கட்டின புதுசுலையே நிறைய குரோட்டன்ஸ் வீட்டில் வச்சாங்க. அது வளர்ந்து வர்றதுக்குன்ட்டு குட்டி குட்டியாக இலை வச்சு வர்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வீட்டில் நிறைய ஆடு நின்றுச்சுது. ஆடு வந்து கடிச்சக்கூடாதுன்னு பத்திரமா பார்த்துருப்பாங்க. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை நிறைய வீட்டில் உண்டு. நிறைய பேர் வந்து இலையெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. ஆனால் இது செடியும் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஆக்சுவலாக பஹ்ரைனில் என்கிட்ட நிற்கிற பொன்னாங்கண்ணி ஊர்லேருந்து நான் கொண்டு வந்து வச்ச செடி தான் இங்கே இப்போ நிற்கிது. அதே மாதிரி இந்த கொழும்பு கீரைன்னு சொல்கிறது, இது சிலோன் பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே நான் ஊர்லேருந்து தான் இங்கே கொண்டு வச்சேன்னா இங்கே நிற்கிது. நான் ஊரில் இதுவுமே எப்படி போச்சுன்னு தெரியாது. வீட்டுக்கு நிறைய பேர் வந்து இந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. வீட்டில் அந்த நேரம் இதே மாதிரி இதில் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு இந்த ரோஜா பூ பக்கத்துலேயே நிற்கிது. இதுவும் நிறைய வீட்டில் உண்டு. கோயிலுக்கு இதுவும் அம்மா வெட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி இதில் ஒரு வைலட் கலர் ஒரு செடி, இன்னுமே எனக்கு நிறைய பூக்கள் ஞாபகம் வருது. பூக்கள் பேரெல்லாம் தெரிய மாட்டேங்குது. எங்கேயுமே அதெல்லாம் இப்போ நிறைய பார்க்கவும் முடிய மாட்டேங்குது. நிறைய வெரைட்டிஸ் வந்து நின்றுச்சு, அதெல்லாம் போயிட்டுது. அந்த குரோட்டன்ஸ் வந்து தள்ளி விட்டு வரும்போதெல்லாம் நாங்கள் வெளியூர் எங்கேயாச்சும் ஒருக்கா வேளாங்கண்ணிக்கு எங்கேயோ போயிருக்கும் போது எங்கள் அத்தை மக கில்ட்டா அவளுக்கு பொறுப்பில் விட்டுட்டு போனாங்க. அவள் வந்து இப்போவும் சொல்லுவாள், மாமா வந்து செடி வளர்க்கும் போது என்னை அதை பத்திரமா பார்க்க சொன்னாங்கன்னு. இந்த செடியெல்லாம் பற்றி பார்க்கும் போது கொஞ்சம் சந்திரமுகியாக மாறின மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அழகாட்டு 40 வருஷ மெமரிஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.